ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆகஸ்ட் மாத கிரகநிலையை ஆர பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது செவ்வாய் பகவான். இதுக்கு முன்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராசிக்கு பத்தாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு உட்கார்ந்திருந்தார். உண்மையாலும் சொல்ல போனால் கடந்த மூன்று மாத காலகட்டங்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சோதனைக்கான ஒரு காலகட்டங்களாக இருந்திருக்குன்றீங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே வேகமும் விவேகமும் கொண்ட ஒரு நபர்களாக இருப்பாங்க. எடுத்த காரியத்திலே செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த காரியத்தை தங்கு தடையின்றி செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருந்திருப்பாங்க. எப்பொழுதுமே யாருக்கும் இவங்க அஞ்சவே மாட்டாங்க. எதா இருந்தாலும் அந்த காரியத்தை செய்து முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி செவ்வாயின் காரகத்துவத்தில் பிறந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த மூன்று மாத காலகட்டங்கள் ஒரு சோதனைக்கான ஒரு காலகட்டங்களாக உருவாயிருக்குன்றீங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களோட ராசிநாதனான செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேதுவுடன் இணைந்தது அந்த அளவுக்கு விசேஷமான அமைப்புகள் கிடையாது. அப்ப செவ்வாய் கேது இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த நேரத்தில் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிருக்கும். வண்டி வாகனத்தினால கூட தடைகள் ஏற்பட்டு கீழே மேலே வந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்குன்றீங்க. இந்த அமைப்புகள் கடந்த ஜூலை மாதம் வரலுமே உங்களுக்கு நடந்தது பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்குனதுலேருந்து உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல புதனோட வீட்டில் வந்து உட்காந்துருக்கனால அவர் சுபத்துவம் பெற்று உட்காந்துருக்காருன்றீங்க. அதனால உங்க ராசிநாதன் எந்த விதத்திலையும் இந்த நேரத்தில் குறைந்து போகலை. இந்த நேர காலகட்டம் வந்து படிப்படியாக வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க. முக்கியமாக இந்த நேர காலகட்டத்திலிருந்து விருச்சிக ராசி என்பவர்களுக்கு லாபஸ்தானத்துல குரு உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் இருக்கிறனால என்னைக்கோ செய்த உதவிக்காக இந்த நேரத்தில் பட்டம், பதவி, புகழ் தேடி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். சொந்த தொழிலை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த நேரத்தில் தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. தொழில் மூலியமாக லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டு இருக்கீங்க. அதனால கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகளை நினைச்சு இந்த நேரத்தில் எதுவும் வருத்தப்பட வேண்ட வேண்டாம். அடுத்த நிகழ்வுகள் என்னன்ற மாதிரி இந்த மாதத்திலிருந்து நீங்கள் தொடர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாக போகுதுன்றீங்க. அதனால உங்க ராசிநாதன் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திச்சுட்டு இருக்கார். அது மட்டும் போதாதுன்னு இந்த நேர காலங்களில் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்துல மறைந்தனால வரவுக்கு மீறிய செலவுகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். எவ்வளவுதான் நான் உழைச்சாலும் கையில பணமே நிக்கல சார், இன்னைக்கு எவ்வளோ ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் எடுத்துகிட்டு வந்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் செலவாகுதோ தவிர ஒரு ரூபாய் மிச்சம் மிச்சப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானால அந்த அமைப்புகள்ன்றீங்க. எட்டாம் இடம் நட்டம், அவமானம், விரயத்தை சொல்லக்கூடிய இடங்க. அப்போ இந்த மா இன்றைய தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாத காலகட்டம் வரலும் இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல தான் சந்திக்க போறார். அதனால இந்த வருட காலகட்டத்தில் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது சிறப்பாக இருக்கும். உங்களோட வருமானத்துக்கு தகுந்த செலவு செய்யுங்க. புதிய முயற்சி எடுக்கிறது, புதிய தொழில் தொடங்குறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அகலக்கால் வைக்கிறத குறைச்சிக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதத்தை இந்த செலவுகள் மட்டும் தான் செய்ய முடிய செய்ய போறன்றது திட்டமிட்டு செயல்பட ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகுன்றீங்க. ஆனால் எங்கே சுற்றி இருந்தாலும் கடந்த கால கடந்த மூன்று மாத காலகட்டத்தை காட்டிலும் இந்த மாத காலகட்டமானது அதிர்ஷ்ட காத்துகள் உங்களுக்கு வீசக்கூடிய ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக லாபங்கள் வரக்கூடிய காலகட்டங்கள், தொழில் அடித்து தொழில் மூலம் லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுன்றீங்க. அதே போல் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வெளிநாட்டு மூலியமாக ஆதாயங்கள், அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. தனியார் துறை வேலை செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் பதவி உயர்வுகள், பட்டம் பதவி தேடி வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். விவசாயத்துறையில் பயணிக்கக்கூடிய நபர்களுக்கு சிவப்பு வண்ண பொருட்கள்னால ஆதாயங்கள் பெற போறீங்க. முக்கியமாக சிவப்பு வண்ண பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெங்காயம், மிளகாய் இந்த பொருட்களுக்கு அதிகப்படியான விலை உயர்வு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. விவசாய மக்கள் இதை பயனடைந்துக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபாரமானது ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அரசு வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாற்றிங்க, இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு சேஞ்ச் பண்ணி போகிற போகிறோன்ற மாதிரி. ஆனால் உங்களுக்கு ப்ரொமோஷன் மூலிமா திடீர்னு ஒரு இடத்துக்கு நீங்கள் அந்த நபர்கள் இல்லை, இதாகிட்டாங்க, நீங்கள் திரும்ப அந்த இடத்துக்கு நீங்கள் போகணுன்ற மாதிரி பதவி உயர்வுகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு இருக்க போது. முக்கியமாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு கடந்த மூன்று மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிகராசி அப்படின்னாவே காவல்துறை, இராணுவத்துறை, இந்த காக்கி சட்டை தொடர்புடைய நபர்கள் எல்லாமே விருச்சிகராசி அன்பர்களில் வருவாங்க. ஆனால் அதில் பயணிக்க நபர்களுக்கு கடந்த மூன்று வருட மூன்று மாத காலகட்டமானது சோதனைக்கான ஒரு காலகட்டங்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வர்றது, ஏதோ யாரோ செய்த குற்றத்துக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கிறதுன்ற மாதிரி உங்கள் பேரில் களங்கங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஆனால் இந்த நேர காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் தனித்துவம் பெற்று வந்ததுனால அத்த அத்தகைய தொடர்புகளுக்கும் நமக்கும் எந்த விதத்துலையும் தொடர்புகள் இல்லைன்ற மாதிரி ஒரு நல்ல பெயர் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் உருவாக போகுதுன்ட்டு விதிங்க. அதனால் உங்களுக்கு எந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேர், புகழ், கௌரவம், பட்டம், பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகிறத பார்க்க முடியுதுங்க. நான்காம் அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கனால இந்த நேரத்தில் பழமையான வீடு வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. வாய்ப்புகள் கிடைச்சா இந்த நேர காலங்களில் புதுமையான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருக்குது. எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால வீட்டுக்கு லோன் போட்டு வாங்கணும்னு ஆசைப்படுறேன் சார், லோன் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நேரத்தில் லோனுக்கு போங்க.
கண்டிப்பாக லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உண்மையாலுமே சொல்ல வரேன், ஜாதக ரீதியாகவும் லோன் போகணும், லோன் கிடைக்கணும்னாலும் உங்கள் ஜாதகத்தில் அந்த விதிகள் இருந்தால் தான் அமையுங்க. எடுத்த உடனே நான் லோன் லோன் கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நிறைய பேர் பார்க்க முடியுதுங்க. லோனு போகும்போது சட்ட சிக்கல்கள் நிறைய வந்து இந்த வீடு கட்டலாம்னு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. லோனு போவாங்க, ஆனால் லோன் கிடைக்காது, அப்படியே தடைபட்டு நின்று போயிடும். ஆனால் அதுக்கும் ஜாதக ரீதியாக ஒரு தொடர்புகள் உண்டு. அப்போ லோன் கிடைக்கணும், கடன் வாங்கணும் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு அந்த தொடர்புகள் உண்டு. அப்போ அந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இந்த குரு பகவான் இருக்கனால கடன் பெற்று வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்குமாக லோன் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதனால லோன் போய் கேட்டிங்கன்னா உடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுது அப்படின்ற விதிங்க. அதே போல் திருமணம் ஆகாத நபர்களுக்கு, ஏன்னா குரு பகவானின் பார்வையானது குடும்பஸ்தானத்துக்கு படம் இருக்கனால வெகு நாட்களாக எனக்கு திருமணமே நடக்கல சார், திருமணம் நடக்குமா அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குடும்பத்தில் ஆனால் சுப நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டே இருக்கும். கையில் பணம் தான் கொஞ்சம் இன்னைக்கு லாபஸ்தானத்தில் இருக்கனால இந்த மாத காலகட்டம் பணம் கிடைக்கும். ஆனால் பணத்தை வந்து அதிகமாக செலவு பண்ணாலும் கூட சுப நிகழ்வுகள் கொஞ்சம் நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் திரு குழந்தை பேர் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டமாகவும் உருவாக போகுது. குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள் செய்ய போறீங்கன்ற விதிங்க. அதே வேளையில பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கு சார், குழந்தை பேர் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் சூரியன் புதன் முனையம் பெற்றிருக்கனால குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் பல்வி கல்வியில் கொஞ்சம் மந்த சூழல்கள் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். ஆனால் இந்த மாத காலகட்டத்திலேருந்து கல்வியில் ஒரு வளர்ச்சிகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுதுங்க. இதுக்கு முன்பாக கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் நிறைய இருந்திருக்கிறத பார்க்க முடியும். கோர்ட்டு கேஸ் வழக்குகளானது உங்களுக்கு சாதகமான சூழல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதமானது இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்போ விருச்சிகராசி என்பவர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வழக்குகள்லேருந்து மீண்டு வர போறீங்க. எதிரி தொல்லைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். பொருளாதார அபிவிருத்திகளும் பொருளாதார வளர்ச்சிகளும் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் விருச்சிகராசி என்பவர்கள் நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு தொ தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இப்போ ஏற்கனவே நடந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. நான்காம் இடத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான் பார்க்கறதுனால தாயாரின் உடல்நிலையில் ஒரு ஆரோக்கியத்தில் ஒரு மேன்மை அடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். தாயாருக்கு இதுக்கு முன்னாக மருத்துவ செலவுகள் கூடியிருக்கும். அந்த மருத்துவ செலவுகள் நீங்கி அவங்களின் உடல் ஆரோக்கியம் தெளி பொலிவு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் பார்க்கறதுனால உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் விருச்சிகராசி என்பவர்கள் வாய்ப்புகள் வீட்டின் வாயில் கதவை தட்டுற மாதிரி இருக்குது. அதனால் வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட சுய ஜாதகத்தில் இந்த விதிகள் அமைந்து ஒரு ஏழை ஏழாம் அதிபதி திசையோ ஒன்பதாம் அதிபதி திசையோ பன்னெண்டாம் அதிபதி திசையோ புத்தியோ நடக்குதுனாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் வெளியே வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தை முயற்சி எடுத்து பார்த்துட்டு வெளிநாடு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த நாட்டு குடியுரிமை நல்லா அந்த நேரத்தை அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போகுதுன்ற விதிங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் கொஞ்சம் இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கனால செவ்வாயின் அம்சத்தில் பிறந்தனால வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாத காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு அந்த கடலில் குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த நேரத்துலேருந்து பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு ஏற்பட்டு புதிய ஒரு நன்மை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகுதுன்றீங்க. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடத்துல அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து கஜலட்சுமி யோகத்தை கொடுக்குமா? மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு யோகத்தை கொடுக்குமா? அதுவும் அந்த வருமானத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு கிரகங்கள், இரண்டு கிரகங்களுமே பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மெயினா அந்த குருவாகப்பட்டவர் தனஸ்தானாதிபதி, சுக்கிரனாகப்பட்டவர் விரயஸ்தானாதிபதி. இந்த மாதிரியான இரண்டு கிரகங்களும் கிளப் ஆகி உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைவை தான் கொடுத்துக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கஜலட்சுமி யோகம் எப்படி செயல்படும் அப்படின்றதுதான் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த கஜலட்சுமி யோகம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இவங்களுக்கு என்ன யோகம் வந்தாலும் அதை பெரிதுபடுத்தவே மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு லாட்ரியே அடிக்குது அப்படின்னா கூட ரொம்ப சைலண்டா இருப்பாங்க. அந்த அந்த ஒரு பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நம்பாதவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பத்து படி ஏறிட்டாங்க அப்படின்னா இவர்களுடைய சர்க்கிள் பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுக்கு இருக்கும். அப்படியே அதுல பாதாளத்துல விழக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகள் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளாக தான் இருக்கும். சாதாரண பிரச்சனைகள்லாம் கிடையாது. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஒரு குடும்பம் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை வந்தது, இல்ல ஒரு வருமானம் சம்பந்தமாக பிரச்சனை வந்தது அப்படின்லாம் கிடையாது. எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு அடிதடி சண்டை, அடுத்து பாத்தீங்கன்னா வியாதின்னு வந்துருச்சுன்னா ஒரு ஹைஃபையான வியாதி, ஒரு கேன்சரோ அந்த வியாதியை என்னன்னு டாக்டர்ஸ்னாலேயே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த வியாதியினுடைய தீவிரம்ன்றது எடுத்த மாத்திரத்திலேயே ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இப்படி அந்த பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா யாராலையுமே தீர்வுன்றது இந்த ராசி என்பர்களுக்கு கொடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த பிரச்சனைகளின் தீவிரம்ன்றது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும். அந்த பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பணத்தை கொண்டோ இல்ல ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜி வச்சோ நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்லாம் கிடையாது. என்ன யார் வந்தாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களால மட்டும்தான் அதை சமாளிக்க முடியும். அவர்களால மட்டும்தான் அந்த பிரச்சனைகளை ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணி எந்த விதமான ஒரு கோபதாபங்களும் இல்லாம, பேசிக்காவே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அதிகப்படியான கோபம் கொண்டவர்கள் தான். ஆனா ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை ஒரு எந்த விதமான ஒரு கோபமும் ஒரு விவே வேகமும் இல்லாமல் நிதானமாக அந்த இடத்துல நம்ம எப்படி முடிவு காண்றது. இப்போ இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஏதோ அலுவலகத்துல தேவையில்லாத ஒரு தொந்தரவுகள் வந்துருச்சு, யாரோ செஞ்ச தப்புக்காக உங்களை அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டுருப்பாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்றுல இருந்து ஆறு மாதத்திற்கு உள்ள பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பணம் சம்பந்தப்பட்ட ஒரு திருடு அப்படின்ற ஒரு பட்டத்தை இந்த இடத்துல இவர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி எட்டுல இருக்கும்போது, அந்த குரு பகவான் எட்டுல இருக்கும்போது இந்த மாதிரியான திருடு சம்பந்தப்பட்ட ஒரு பட்டத்தை, அதாவது நீங்க அந்த தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க, கடவுள் சாட்சியாக நீங்க அந்த தப்பே பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா உங்க மேல அந்த பழிய சுமத்தி நீங்க எப்படியாவது இந்த வேலையில விட்டு அவமானப்பட்டு நீங்க வெளியில போகணும்ன்ற ஒரே குறிக்கோள்னால எந்த விதமான ஒரு ஹை எண்டுக்கும் உங்க கூட இருக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடியவர்கள் அந்த மாதிரியான ஒரு பழியை சுமத்தக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இதனால அவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் மிகப்பெரிய மனவேதனை தான் விருச்சிகராசி என்பவர்கள். அதையும் மிகப்பெரிய அளவுக்கு தங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணி தன்னுடைய அஹ் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு நிரூபிச்சு அங்க உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அங்கதான் அந்த ரிஷ விருச்சிக ராசி என்பர்களினுடைய ஸ்பெஷாலிட்டியே. நீ தப்பு சொல்லிட்டியா, நான் அதுல இருந்து விலகணும்னு அவசியம் இல்லை, நான் என்னுடைய நல்லதை ப்ரூவ் பண்ணி காமிப்பேன், நான் எந்த தப்பும் செய்யல அப்படின்னு சொல்லி நல்லதை ப்ரூவ் பண்ணி காமிப்பேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய நிலைமையை அங்க நிரூபித்து காட்டுபவர்களாக தான் இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் அதிகமாக ஒரு தலை வணங்கக்கூடியவர்கள். நீதி, நேர்மை, இந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தலை வணங்குறதுனால கண்டிப்பாக இவர்கள் எவ்வளவு ஒரு பிரச்சனையில இருந்தும் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இப்போ இந்த கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த மறைவு ஸ்தானமாகப்பட்ட இருக்கக்கூடிய அந்த இரண்டு கிரகங்களும் இவர்களுக்கு அதிகப்படியான மறைமுகமாக சில நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு உயர் பதவிகள் வரணும், அதே சமயத்துல வெளிநாடு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு அலுவலக ரீதியாக வரும், பிசினஸ் ரீதியாகவும் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். இது மாதிரி எல்லாம் நீங்க நினைச்சு பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த மறைமுகமாக ஒரு அமைப்புகள், நல்ல யோகமான காலகட்டங்கள் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். குடும்பத்துல ஏற்கனவே நிறைய ஒரு பிரிவுகள் இருக்கு, குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அதிலிருந்தெல்லாம் மீண்டு வரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய குடும்பத்தினுடைய அமைதியை நீங்க காக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க வேற இடமாற்றம் செய்வதோ இல்ல அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை செய்யக்கூடிய நபர்களுக்காக நீங்க உங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து அங்க ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை இந்த கஜலட்சுமி யோகமாகப்பட்டது இந்த நேரத்துல கொடுக்க போகுது. அப்போ அந்த பிரிந்து போன நபர்கள் என்ன நினைப்பாங்க, இவங்க மாறவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்ச இந்த விருச்சிக ராசி நபர்களை பார்த்து இவர்களும் இப்படி நமக்காக மாறி வந்திருக்கிறாங்களே அப்படின்ற அந்த ஒரு கருணை அப்படின்றது இந்த காலகட்டத்துல அந்த மறைமுகமாக இந்த கஜலட்சுமி யோகம் அந்த பிரிந்த தம்பதிகள் இடையே ஒற்றுமையை வளர்க்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால நீங்க உங்களுடைய குடும்பத்துல வெளியிடத்துல ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா பிரிந்த தம்பதிகள் மீண்டும் சேருவதற்கும், நீண்ட நாளாக இருக்கக்கூடிய அந்த கடன் தொந்தரவுகள் இந்த காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக கரையிறதுக்கும் சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய தொழில்ல ஒரு மறைமுகமான ஒரு வாய்ப்புகளை, அதாவது டைரக்டா உங்ககிட்ட கஸ்டமர்ஸ் வரமாட்டாங்க, இன்டைரக்டா யாருடையாவது ரெஃபரன்ஸ் பண்ணி அந்த ஆள் முகமே தெரியாது, ஆனாலும் உங்க ப்ராடக்ட்ஸை வாங்கிட்டு போவாங்க. அதனால ஒரு வருமான வளர்ச்சி இந்த மாதிரி எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே சமயத்துல ஒரு சில இல்லீகல் டிரான்சாக்சன் அப்படின்றது இந்த காலகட்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருங்க. யாராவது உங்க அக்கௌண்ட்ல இவ்வளவு பணம் போட்டு நான் இவ்வளவு உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன், இதுக்கு நீங்க கமிஷன் பேசிஸ்ல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. சில நம்பிக்கை உகந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஆனா அதுல ரொம்ப கவனமாக ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சில டைம் இத மாதிரியான இடத்துல நீங்க பிரசன்னம் சொல்லக்கூடிய அந்த ஜோதிடத்துல பிரசன்ன முறையை கையாண்டு இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது நீண்ட கால பலனா பலனா இருக்கும் தான் தாராளமா நீங்க செஞ்சுக்கலாம். இது ஒரு குறுகிய கால பலன், இதுல நீங்க ஏதாவது ஒரு போய் மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வருது அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த இடத்துல ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு பிரசன்ன முறையை கையாண்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலனை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். வெளிநாட்டுல சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளிநாட்டு அமைப்புகள், நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு வளர்ச்சி, அங்க ஸ்டூடெண்டா பார்ட் டைமா வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டைம் ஜாப் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கும். அதனால இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கணும், உங்களுக்கு இந்த கஜலட்சுமி யோகம் எந்த மாதிரியாக செயல்பட போகுது அப்படின்றத பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அடுத்து நாம் காண இருப்பது கடக ராசி. காலபுருஷனுக்கு நான்கு. காலபுருஷனுக்கு ஏன் அதை நான்கில் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? காலபுருஷனுக்கு மட்டும் நான்கில் வைக்கல, ஆகஸ்ட் மாசத்தோடு சேர்ந்து ஆடி மாசம் வேற வச்சிருக்காங்க பாருங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடியில கொண்டாந்து அந்த நாலாவது வச்சிருக்காங்க. அப்ப ஆடியில மட்டும் நாலாவது வைக்கல, தட்சநாயனம்னு சொல்லி அதையும் வச்சிருக்காங்க. அப்ப எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க ஆகஸ்டுக்கு, எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க ஆடி மாசத்துக்கு. பதினஞ்சு நாள் தான் வித்தியாசம். எப்போதுமே பதினஞ்சு நாள் தான் வித்தியாசம். பதினஞ்சு நாள் தான் ஆங்கில மாதத்துக்கும் தமிழ் மாதத்துக்கும் வித்தியாசம். அப்புறம் என்ட்ரி ஆயிடுது. ஆக கண்டிப்பாக பிரச்சனைகளை எல்லோரிடமும் சொல்லாதீர்கள். ஏன்னா ஐம்புலன் எல்லாமே என்ன வேணும் ஏது வேணும் கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்குமா, காது என்னென்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்குமா.
நுகர்றது வந்து என்ன வாசனைங்கிறது நுகர்ந்து கொண்டே இருக்குமா. மெய் எங்கெங்கே போகணும், எது எது அனுகிரகம் பண்ணணுங்கிறத கேட்டுக்கிட்டு இருக்குமா. அதனால தான் பிரச்சனையில் எல்லாருமே சொல்லக்கூடாது. அந்த நீங்கள் சொல்லும்போது நீங்கள் வாக்கு மட்டும் இல்லை, உங்கள் உங்கள் சொல்கிற சொல்லு மட்டும் போய் சேராது. அங்கே பஞ்சபூதம் சொல்கிறோம் இல்லை, ஐம்பொறியும் வேலை செய்யும். அந்த ஐம்பொறியும் வேலை செய்யறதுனால தான் எல்லோருமும் சொல்லாதீங்கள், சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுங்க. அதுக்காக தான் வணக்கத்துக்குரிய வள்ளுவர் என்ன குருநாதர், என் குருநாதர் என்ன சொல்லியிருக்காரு, சொல்லுக சொல்லை பிரிதர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. பார்த்தீங்களா? சொல்லுக சொல்லை பிரிதர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. ஒருவன் எந்த இடத்துல சொல்லணும் அப்படிங்கிற சொல்லுக்கு மதிப்பு இருக்கணும், மரியாதை இருக்கணும், வணக்கம் இருக்கணும், வாழ்த்து இருக்கணும், பேர் இருக்கணும், புகழ் இருக்கணும். அப்படி இருந்தா அந்த சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. வள்ளுவ பெருந்தகையும் அதான் சொல்லியிருக்காங்க. அப்ப கண்டிப்பாக நமக்கு எப்படி இருக்கணும், யார்ட்டையும் எந்த சொல்லும் போய் சொல்லிடாதீங்க, யார்ட்டையும் எந்த சொல்லும் சொல்லாதீங்க. புரிந்து கொள்ள பக்குவம், ஏன்னா அந்த ஐம்பொறிகள் இருக்கக்கூடிய பக்குவம் நம்மிடம் இருக்காது. அதுபோல தாங்களும் கடகராசி நேயர்களும் யாருக்கிட்ட என்ன சொல்லணுமோ ஐம்பொருங்கள், நீங்க மட்டும் சொல்லல, ஐம்பொறிங்களும் உங்களை ஈர்த்து கொண்டு போகக்கூடிய தன்மை கொண்டவர் கடகராசி நேயர்கள். பாசத்திலும் சரி, நேசத்திலும் சரி, வெளிநாட்டிலும் சரி, வெளிமாநிலும் சரி, வெளியூரும் சரி, கட்டி வைங்க. வீட்டில் பெரிய யானை செயினை போட்டு கட்டி வைங்க. அந்த ஜன்னலில் ரெண்டு வார்த்தை, இந்த ஜன்னலில் ரெண்டு வார்த்தை, அந்த பக்கத்தில் ரெண்டு வார்த்தை, இந்த பக்கத்தில் ரெண்டு வார்த்தை. என்ன பண்ணுறா அம்மா, என்ன பண்ணுறா டாடி, என்ன பண்ணுறாங்க பையன், என்ன பண்ணுறான் தாத்தா, என்ன பண்ணுறாங்க, அப்படியே ரவுண்டப்புலேயே இருக்கக்கூடிய கிக்கு யாருக்கு? கடகத்துக்கு. அதில் குறிப்பாக அம்மா என்ன பண்ணுறா, அம்மா என்ற ஆடி, சந்திரன், ஆட்சி எல்லாமே பாருங்க ரிலேட்டடாக இருக்குது, எல்லாமே ரிலேட்டடாக இருக்குது. இவ்வளவு இருக்கிறதுனால தான் நீங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள், இவ்வளவு கருணை இருக்கிறதுனால தான் நீங்கள் விடுதலை பெற்றீர்கள், இவ்வளவு சிறப்பு இருக்கிறதுனால தான் நீங்கள் மனிதனாக ஒரு மனிதனாக மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. எதுலேருந்து? அஷ்டமத்து சனியிலிருந்து. எதுலேருந்து? அஷ்டமத்து சனியிலிருந்து. பார்த்தீங்களா? இவ்வளவு சிறப்பு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பவுடராக இருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும்? தூள் தூளாக போயிருக்கணும். என்ன பண்ணியிருக்கணும்? இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கணும். ஆக இந்த மாசத்துல ஆடி மாசத்துல அம்மனுக்குரிய மாசம், ஆடி மாசம் பிரார்த்தனைக்குரிய மாசம். அதே போல பதினாறாம் தேதிக்கு மேல ஆகஸ்ட் வந்துருது, விடுதலை கொடுக்கறது. நமக்கு விடுதலை தந்த மாசம். துன்பத்துக்கு விடுதலை, துயரத்துக்கு விடுதலை, கஷ்டத்துக்கு விடுதலை. பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் விடுதலை கொடுக்கக்கூடிய மாதமா நமக்கு. அதனாலதான் முன்னோர்கள் அதை கரெக்டா பண்ணியிருக்காங்க.
இதே உங்களுக்கு ஜூலை ஜூன்ல நான் ஆகஸ்ட் சுதந்திரம் வந்து நான் அப்படி சொல்ல முடியாது. இதே அக்டோபர் நவம்பர்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்துக்கு சான்றோர்கள், அந்த நேரத்துக்கு தேசிய தலைவர்கள் நமக்கு சேர்த்து வச்சிருக்காங்க. அப்ப நமக்கு என்ன சக்தி இருக்குது? பாரதியார் பாடியது மாதிரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி, அந்த சக்தி தான் நம்மகிட்ட இருக்கிறான். முழு வடிவத்தோட அருளோட இருக்கக்கூடிய கருணையோட இருக்கக்கூடியவள் அந்த மகாசக்தி. அதனாலதான் அந்த நேரத்துல அந்த கடகத்துக்கு வர நேரத்துல நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? விடுதலை கிடைச்சிருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன வேணும்? உங்க தசா புத்தி, உங்க அந்தரம், உங்களுடைய தசா புத்தி தசா புத்தி அந்தரத்தை பார்த்துக்கிட்டு அகலக்கல் வைக்காதீங்க. இப்பத்தான் தொழில் விடுறீங்க, இப்பத்தான் வெளியே வந்திருக்கிறீங்க, இப்பத்தான் விடுதலை ஆயிருக்கிறீங்க அஷ்டம திசையில இருந்து, இப்பத்தான் கஷ்டத்தை நீக்க போறாரு. உடனே நான் அதை செஞ்சிருவேன், நான் இதை செஞ்சிருவேன் சொன்னா மீண்டும் மீண்டும் அதுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்க ராசிநாதன் கண்டிப்பாக நல்லா இருக்கார். உங்க ராசிநாதன் உங்களுக்கு நிச்சயமாக இப்போ உங்க பிறக்கும் போதே துலாம்ல இருக்கார், பிறக்கும் போதே துலாம்ல இருக்காரு, சுவாதியில வேற இருக்காரு பார்த்தீங்களா? அப்போ உங்க ராசிக்கு உங்க ரெண்டுக்குரியவர் உங்க வீட்டுல இருக்காரு, உங்க மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உரியவர் உங்க வீட்டில் இருக்கார். ரெண்டு கோடு சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக சிக்கனமாக செலவு பண்ணுங்க. அதுக்கடுத்து உங்க ராசிக்கு மூணுல செவ்வாய், சகோதர ஸ்தானம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர ஸ்தானம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் ஏழு எட்டுல ராகு இருக்கார். குடும்பத்தில் பிளவுகள் வராது, குடும்பத்தில் பிரச்சனைகளையும் எச்சரிக்கையாக இருந்து கொண்டால் இந்த மாசத்தை அப்படியே நம்ம கொண்டு போயிடலாம். இந்த மாசத்தை நம்ம அப்படியே கொண்டு போய் தரலாம். அப்போ ஒன்று எட்டுல இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய புனர்பூசம் பூசம் ஆயில்யம், புனர்பூசம் பூசம் ஆயில்யம், புனர்பூசம் எல்லா குரு வழிபாடும் நீங்க பண்ணிக்கங்க. குரு வழிபாடு எதுக்கும் எந்த குரு, அது ரமணராக இருந்தாலும் சரி, ராமானுஜராக இருந்தாலும், ராகவேந்திரா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுல மாதா பிதா குரு, உங்க மூதையார்கள் குரு, எல்லாத்தையும் வணங்கிக்கங்க. பூசம் புனர்பூசமும் பூசமும் கிட்டத்தட்ட குருனுடைய நட்சத்திரங்கள். ஆயில்யம் எங்கே இருந்தாலும் அம்பாளுக்குரிய வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு, வக்கரமாக இருக்கக்கூடிய வழிபாடு, சப்த கன்னிகள் வழிபாடு, அதுல முக்கியமாக வைஷ்ணவி, விஜய சாமுண்டீஸ்வரி. அதுக்கடுத்தது இப்ப டென்டா இருக்கிறது என்ன தெரியுமா? வாராகி. வாராகி ஓம் குண்டலினி பிரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித மனோமணி வாராகி நமஸ்துதே, அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ராணி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. எல்லா கூகுள் எடுத்துக்கிட்டு பாராயணம் பண்ணி வந்தால் வெற்றி உங்களுக்கு தான்.